டேய். ஹலோ, வாங்க, வணக்கம். ஏய், என்ன இன்னும் தாரணி வரல? தாரணி வரல? தாரணி வந்தா என்கிட்ட வந்து சொல்லு. நீ தான் சொல்லணும்.
சண்டை.
ஏன்?
சண்டை.
எதனால சண்டை?
காசு.
உங்க அம்மாக்கா? ஏய், அது போடு கீழே ஃபர்ஸ்ட்.
ஆண்டி, அந்த சைடு பாம்பு பார்த்தீங்களா?
நீ சொல்லும் போதெல்லாம் நம்பல. நேற்று நைட்டு வந்துச்சு.
சாரக்கு சொன்னாங்க. என்ன கலர் ஆண்டி? அம்மா சொன்னாங்க, அந்த சைடு ஃபுல்லாக பாம்பு இருக்குமா. அவங்க வந்து இப்படி வருதான்.
எங்க வருதான்?
நைட்டு அம்மா எங்களை கூட்டின்னு வர இந்த சைடு வந்தாங்களாம். அந்த பாம்பு அங்கே ரோட்டில் இருந்துச்சாம்.
எந்த ரோட்ல?
அந்த ரோட்டில்.
ஏன் அங்க இருந்தது?
இப்படி இருந்து வந்துதான்.
ஆ.
இப்படி இருந்து இங்கே வந்து அங்கே போயிட்டு அம்மா கூட பார்த்தாங்க. ஆமாம்.
ஒரு அங்கிள் எங்கேயோ விட்டு போனாங்களா, அவன் அங்க ஒரு பாம்பை மெடிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்களாம்.
ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா அக்கா? ஹலோ வாங்க வணக்கம் விக்னேஷ், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடவில்லை, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன பண்ற?
அதுல இருக்கிறத படிக்கிறீங்களா?
அக்கா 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 ஃப்ரீயா இருப்ப நீ இப்பதான் ஜடைய போட்டேன், எங்கேருந்து நான் ஃப்ரீயா விடுறது? ஹலோ மணி வாங்க வணக்கம். Hi hi.
மணியா?
உங்க அப்பா பேர் மணியா? சரவணன் தானே?
எங்க மாமா பேர் மணி.
அக்கா ப்ளீஸ், நான் இப்போ வெளியே கிளம்பிட்டேன், இப்போ பண்ண முடியாது ப்ளீஸ். விக்னேஷ் ஷாம் ஹாய் வாங்க வணக்கம்.
ஷாமா.
சைலண்டாக பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டா அக்கா? இல்லை, இனிமே தான் சமைக்கணும். Good night. Hi Selvaraj hi hi வாங்க வணக்கம்.
இது அந்த வீட்டில் தான் பேய் அந்த வீட்டில் தான் பேய் இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும்.
அது யார் சொன்னது? பேய் பேய் இருக்காங்க எங்கேயோ. எங்க இருக்கு?
அந்த ப்ளூ கலர் வீட்டில் தான் சாட்சி கட்டுச்சேன்.
சாட்சி சொல்லிச்சா?
அந்த வீட்டில் தான் அவங்க வந்து இங்கே கது தட்டி தட்டி கேட்டாங்க.
ஆமா, 12 மணிக்கு தட்டும்.
கது தட்டு தான் மேலே அங்கே இருக்காங்கல்ல சாட்சி, அவங்க அம்மா, அவங்க அம்மாவுக்கு பயத்துச்சான். சனிக்கிழமை திருநூறு போட்டு வச்சிருந்தாங்க.
அக்கா நாளைக்கு எத்தனை மணிக்கு லைவு? இதோட இன்னைக்கு நைட்டு லைவ் வருவாங்க, வருவோம்.
அந்த அக்கா நெஞ்சில பேய் ஏறி அந்த பேய் மேலேயே ஒரு பாம்பு ஏறிச்சான்.
பேய் மேலே பாம்பு ஏறிச்சா?
சாமி பாம்புல பேய் பாம்பு தான்.
சைலண்டா பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சொல்லு.
சைலண்டா பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.
அவங்க அவங்க லாரி ஒன்று அந்த lorry.
How many children are you? எனக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். அக்கா ப்ளீஸ். விக்னேஷ், நாங்கள் வெளியில கிளம்புறோம் விக்னேஷ். இப்போ வந்து ஓப்பன் விட முடியாது, சரியா?
ஆமா வண்டி
வெளியில
வெளியில கிளம்பு.
கொசு வருது வாயில.
நீங்க அவன் என்ன நினைச்சிருக்கிறா, வெளியே ரோட்டுக்கு போறீங்களா? வெளியில ரோட்டுக்கு போறீங்களா?
வெளியே போறேன், நான் வெளியே கிளம்புறேன், கடைக்கு போறேன், அதுதான் வெளியே போறேன். வெளியனா ரோட்டுக்கு கிடையாது.
இங்க இருக்க கடிக்கா போடுங்க.
ம்.
அதுக்கே இவ்வளோ மேப்புக்கு?
அதுக்கு ஏன் இவ்வளோ மேக்கப்பா? மேக்கப்பே நான் போடலையே. நிறைய இருக்கா? லிப்ஸ்டிக் வச்சுக்கிறேனா? இல்ல இல்ல.
இதுக்குள்ளதான் பாம்பு ஏறிச்சு.
ஆண்டி, அந்த சைடில் கூட பாம்பு வருமா?
ம்.
அவங்களோட அக்கா இது துணி காய போட போனாங்களா, ஒரு பேய் வந்து நெஞ்சில அடிச்சிச்சா, இது இப்படி அடிச்சிச்சா, இது இப்படி அடிச்சிச்சா.
ம்.
அந்த வச்சோடனே அந்த அக்கா
நீ ஏன் முடிய வெட்டின? முடிதான் அழகா இருந்தது.
அம்மா அம்மா இருக்காங்க.
வெட்ட வேணா சொல்லு.
இதோட அதுதான் முடி எதுவும் வெட்டக்கூடாது.
அந்த பேய் வந்து நெஞ்சிலே அடிச்சு, இது இப்படி நெஞ்சிலே அடிச்சிட்டு அந்த அக்கா உடம்புல ஏறிச்சா.
ம்.
ஏறினதுக்கப்புறம் அந்த பேய் இல்லை பேய் கழுத்தில் இப்படி இப்படி நிறைய பாம்பு, 10 பாம்பு, 10 15 பாம்பு அந்த பேய் கழுத்தில் இருந்துச்சு. பேய் பாம்பு தான். அந்த
ஆண்டி, உண்மையிலே பாரதி ஆண்டி அமுச்சுட்டிங்களா?
சைலண்டா ம். ஏன் கேட்டாங்களா?
கேட்டாங்க.
என்னன்னு?
வீட்டாண்ட வருவீங்களா? ஆள் இல்லை.
ஆண்டி அன்னைக்கு இந்த வீட்லேயே வந்தா பக்கத்தில் இருக்கிற ஒட்டி, அதனால இந்த வீட்லேயே வந்துச்சு.
மகாராஷ்டிரால அப்பயே இங்கே ஒரு அக்கா வந்துச்சுல்ல, அந்த அக்கா இல்லை, அந்த அக்காவோட அக்கா அந்த இந்த டியூஷன் போகல, ட்ரெயின் ட்ராக்ல தான் இறங்கி போவோம் மேலே.
பேய் பிடிச்சிருச்சு.
ம்.
அப்போ என்ன பண்ணுச்சு, அந்த இடத்துல நிறைய பேய் சுற்றிடும். அந்த ஒரு பேய் மட்டும் ஏறிடுச்சு அவங்க அக்கா உடம்புல.
ம்.
அதுலேருந்து அங்கே பேய் பிடிக்கிறாங்கல்ல, அங்கே போய் கூட்டின்னு விட்டு அங்கே தொடப்பத்தால் அடிச்சாங்களாம், போ போட்டு. அதுக்கப்புறம் எங்கள் ஆயா இருக்காங்கல்ல, அவங்களும் தொடப்பத்தால் மண்டையிலே போட்டு அடிச்சாங்க.
சைலண்டா பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீட்லேயே ஒட்டி இருக்கலாம், அதனால இந்த வீட்லேயும் பேய் ஏறிச்சான். இந்த வீட்டில் இருந்த மாதிரி இந்த வீட்லேயும் ஆயிடுச்சான். அதே மாதிரி அங்கே ஒட்டி இருக்கலாம், அந்த வீட்லேயும் ஆயிடுச்சான். அங்கே ஒட்டி இருக்க வீட்டில் அங்கேயும் ஆயிடுச்சான். 10 வீட்டில் ஒட்டிக்குது. இந்த வீட்டில் தான் எனக்கு செம்ம பேய்.
அது வீடா ஃபஸ்ட்டு
ஆ
வீடான்னு கேட்டீங்க.
ஆமா வீடுதான்.
கம்பெனி. இங்க பாரு, ராக்கெட்டு.
ஒரு மரத்துல ஒரு பேஜ் கட்டிக்கிட்டான்.
யாராச்சும் இருக்கீங்களா?
ஒரு குடு குடு.
இரு இரு, முட்டு முட்டு இங்க பாரு.
பாப்போம்.
அங்க
அடி பாம்பு.
எங்க?
இல்ல.
அடி பைத்தியம்.
நான் ஒயிட் கலர்ல,
ஆட்டி பயந்துட்டாங்க.
ஒயிட் கலர்ல பாம்பு வந்துச்சு. ஒயிட் கலர்ல நமக்கு
அத பார். சோதனை நான் ஓடுகிறேன்.
எங்க ஒயிட் கலர்ல? அங்கே வந்து ஒயிட் கலர் தெரியுது.
ஐயோ.
ஏன்னா நானே பயப்படுறேன். அந்த வீட்டுக்கு வந்து நான் போனேன்.
ஆண்டி.
வேணாம்.
அந்த வீட்டில் நிஜமான பேய். அந்த அக்காவே ஃபர்ஸ்ட் பேய் தான்.
ஆண்டி இறங்குங்கள டப்புன்னு திரும்ப பார்த்தேன். ஏதோ இப்படி போன மாதிரி இருக்குது.
எப்போ?
இப்பதான் கொஞ்ச நேரத்துல பயம் எடுத்துக்கிச்சு.
ஆண்டி திரும்பி ஏதோ ஒயிட் கலர் தெரியுது. என்ன பேய் போன மாதிரி இருக்குது.
அந்த வீடு நம்பி எத்தனை பேர் தான் இருப்பாங்களோ.
ஏசி போட்டு தான் போகும். சத்து கேக்குதுதானா? என் காரில் ஏதோ சத்து கேக்குதுடி. இந்த ப்ளூ கலர் வீடு சொல்லியா இல்லை இது ப்ளூ கலர் வீடு சொல்லியா?
இது எங்கம்மா ப்ளூ கலர் இருக்குது?
அது அங்கே இருக்குது.
அது அந்த சைடு. நான் சொல்ல சைடு இது ப்ளூ.
ஆண்டி இது உட்கார்ந்தா ஆண்டி.
ம். ம்.
ஏ லூசே, ஒரு தாத்தாடி.
தாத்தா என்ன பண்ணுறது பேய் வீட்டில்?
ஹலோ வாங்க வணக்கம். நீங்களாவது கமெண்ட் பண்ணுங்க. லைவ் போட்டு விட்டு சும்மா உக்காந்துட்டு இருக்கேன்.
ஷாக். ஆமாம், அதுக்கு இது
லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
லைக் பண்ணுங்க.
வந்தவங்களும் ஓடிட்டாங்க, போயிட்டாங்க.
போயிட்டாங்களா?
எப்படி அப்படி சொல்றீங்க?
எதுக்கு?
ம்.
எப்படி சொல்றீங்க?
என்னது?
அது போயிட்டாங்கன்னு எப்படி சொல்றீங்க?
இதோ உங்க மேலே இருக்காங்க பாரு. ஆள் மாதிரி இருக்கா?
ம்.
அதில் தெரியும். இது எத்தனை லைக்குன்னு தெரியும்.
ரெண்டு பேர் லைக் பண்ணி வச்சுட்டாங்க.
ம்.
புட்டு சொன்னா அது புட்டு ஒன்றும் லைக்
3 பேர் லைக் பண்ணுங்க.
ம்.
3 பேர் லைக் பண்ணுங்க. அதை பண்ணிட்டாங்க. ஒரு லைக்
ம். வந்திருக்காங்க யாரோ ஒருத்தவங்க.
பண்ணிட்டாங்க.
Welcome to my channel.
Welcome to channel.
like பண்ணுங்கன்னு சொல்லு.
ம்.
லைக் பண்ணுங்க. 10 லைக் பண்ணுங்க. 10 லைக் உங்களுக்கு வேணும்.
இந்த வீட்டு அங்கிள்.
ஆண்டி அன்னைக்கு ஆண்டி ஏ ஏறிட்டு போடாப்பா, பேய் வந்துட்டு போதுங்க.
ம், நானே பாம்புக்கு பயந்துருந்தேன் ஆண்டி.
ம்.
பயமா இல்லை ஆண்டி, பாம்பு மேலே வந்துருமோன்ட்டு.
இப்படிக்கோ உட்காந்துங்கன்னா இங்கே பேய் இருக்கும், இங்கே பாம்பு இருக்கும். அன்னைக்கு இங்கே எங்கேயோ பேயும் பாம்பும் மாட்டிருச்சு.
வழி விடுடி.
நான் அங்கிளுக்கு தான் இதை தேடி கஷ்டப்பட்டு உன்னை போய் நான் தேடணுமா? அவனுக்கு எவ்வளோ நான் ஃபோட்டோ காமிச்சு அந்த அங்கிள் கிட்ட தேடி கொடுத்தாங்க. லைக் பண்ணுங்க 10. ஏன்னா என் காமிக்கிறீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமாகுதா?
எனக்கு வெக்கமா.
வந்தவங்களும் போயிட்டாங்க,
ம்.
வந்தவங்க போயிட்டாங்க.
இன்னும் தள்ள பூச்சி எத்தில ரெண்டு பூச்சி போயிடுச்சு. எத்தனா படிக்கிற? மூணாவதா?
ம் ம்.
மூணாவது தானா? நீ?
First standard.
Dharani?
மூணாவது.
தாரணி மூணாவதா? அவங்க பாப்பா எல்லாமே ஒரே ஸ்கூல் தானா?
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
வேற?
வேற வேற ஒரு
நானும் என் பாப்பா அங்கே உள்ள ஒரு ஸ்கூல் போகுதுல்ல,
செல்லியம்மா கோயிலாண்டா?
ஆ
மெயின் ரோடாண்டா?
மாதம்மா கோயிலில்.
நாதன் ஸ்கூலா?
ஆ, அதுக்கு ஸ்கூலில் நாதன் நர்சரி இருக்குல்ல, அது நாதன் நர்சரி
ம். ம். ம்.
நான் தான் நர்சரி அண்ட் பிரைமரி ஸ்கூல்.
வெளியே இருக்குல்ல, அது வந்து நாதன் பிரைமரி அது.
ம்.
அங்கே ஒரு பேய் வந்து பத்திச்சான்.
அதில் வந்து நாதன் முன்னாடியே இருக்குல்ல அந்த ஸ்கூல் வந்து தாரணியும் தக்ஷினியும் படிக்கிறாங்க. உள்ளே இருக்குல்ல நாங்கள் ரெண்டு பேர் படிக்கிறோம்.
ஆண்டி அன்னைக்கு
ம்.
முக்கியம் ஒருத்தர் பார்த்துன்னு வந்தாங்க போயிங்களா?
அவங்களும் போயிடுவாங்க. ஏன் நீங்களும் வரீங்க?
போயிட்டாங்க போங்க.
போயிட்டாங்க. எனக்கு வெக்கமா போகும். எனக்கு வெக்கமா இருக்குப்பா. ஆண்டி இங்கே பாம்பு மாதிரி ஏதாச்சும்
அங்கிள் வண்டி சரி பண்ணி போய்க்கிறாங்க.
ம்.
ஆண்டி உங்கள் வண்டி காணோம்.
ம். ம். வெளில நிற்கிது.
இல்லையா?
நிற்கிதான்னு பார்த்துனோ.
நிக்கு நிக்கு இங்கே இது எனக்கு ஆண்டி மொத்தம் உங்களுக்கு எத்தனை வண்டி?
யாருமே வாங்கல.
ம்.
மொத்தம் உங்களுக்கு எத்தனை வண்டின்னு கேட்டேன்.
எத்தனை ஆண்டியா?
மொத்தம் எத்தனை வண்டியா? மூணு வண்டி.
ஆ
மூணு.
எப்படி?
கணக்கு பண்ணு நீ.
1 2 3.
ம்.
ஆ 3. எங்க ஆண்டி?
கார் ஒன்று.
காரை
சொல்கிற பக்கால். ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஏன் லாலிபாப் தான் பிடிக்குமா?
ம்?
லாலிபாப் தான் பிடிக்குமா?
ஆஹா.
ஆ சொல்லு.
சாப்பிட்டு பழக்கம் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்றேன். யாருமே பார்க்கலையா? இன்னும் ஒரு ஆள் பார்த்துக்கிறாங்க.
அது
ரெண்டே ரெண்டு பேர் தான் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க.
அது ஒருத்தவங்களும் நெட் இல்லையா?